Hi friends, welcome to Durgaamma Samayal. வாங்க இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கால்சியம் சத்து நிறைந்த ராகி இட்லி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு கப் ராகி எடுத்திருக்கேங்க. அதே கப்லேயே ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதே கப்லேயே ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு ஆஃப் கப் உளுந்து போதுங்க. நீங்கள் எந்த கப்பால் எடுத்தீங்களோ அதில் ஆஃப் கப் உளுந்து போதும். இப்போது ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் நல்லா க்ளீனாக கழுவிக்கோங்க ஒரு அஞ்சாறு முறை. ஏன்னா ரேஷன்லேருந்து வாங்கினா நிறைய டஸ்ட்டு இருக்கும். பாருங்கள் எப்படி கழுவும் போதே தெரியுது பார்த்தீங்களா எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. நல்லா க்ளீனாக கழுவிக்கோங்க ஒரு அஞ்சாறு முறை. இந்த மாதிரிங்க இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஆறு மணி நேரம் ஊறட்டங்க அரிசி. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கலாம். மாவு வந்து சூடாகாமல் பார்த்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம கிரைண்டரில் தாங்க அரைக்கிறோம். கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மாவு, நல்லா பஃப்னு வருங்க. என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து ஆப்ஷன் கிரைண்டர் தான் சொல்லுவேன். பாருங்கள் சூப்பராக மசிஞ்சு வந்துடுது. கையில் தொட்டு பார்த்தாலே மாவு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ எடுத்துடலாம். நல்லா ப்ளஃபியாக இருக்குங்க மாவு. கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதை நான் ரெண்டு வேளைக்கு இருக்குங்க நான் அரைச்ச மாவு. அதை ரெண்டாக டிவைட் பண்ணி ஒரு வேளைக்கான மாவை தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வைக்க போகிறேங்க. இப்போது காலையில் நீங்கள் இட்லி ஊற்றணுன்னா நைட்டே வந்து அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க.
இப்போது நைட்டெல்லாம் மாவு வந்து புளிக்கட்டுங்க. காலையில் இப்போ இட்லி ஊற்ற போகிறோம். இப்போ எடுத்து பார்க்கலாம் இருங்க. சூப்பராக மாவு வந்து புளிச்சு பொங்கி வந்துடுது. மாவு கரண்டியில் எடுத்து காமிக்கிற பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். சோடா மாவெல்லாம் போடவே தேவையில்லைங்க. பாருங்கள், அப்படியே டேரெக்டாக எடுத்து இட்லி ஊற்ற வேண்டியதான். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது மாவு. இது பாருங்கள், புசு புசுன்னு இருக்குங்க பார்க்கும்போதே. இப்படி மாவு பார்த்தாலே இட்லி நம்மளுக்கு எப்படி வரும்னு கெஸ் பண்ணிடலாங்க. இப்போது நான் இட்லி தட்டில் எண்ணெய் தேய்ச்சி ஊற்றுறேங்க நான். நீங்கள் வேணும்னா இது துணி போட்டு கூட ஊற்றிக்கலாங்க. ராகி சாப்பிடாத பசங்களுக்கு இதே மாதிரி இட்லி மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இட்லி நல்லா சாஃப்டாக வந்து வந்துடும். இப்போது இட்லி வெந்துருச்சு, பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இட்லி எடுக்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்துச்சு பாருங்கள் இட்லி தட்டில் ஒட்டாத. இதே மாதிரி ஹெல்த்தியாக உங்களுக்கும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த இட்லிக்கு எல்லா விதமான சைட் டிஷ்ஷும் சூட்டபுளாக இருக்குங்க. பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி தான் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.